வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போறது கோழி இறைச்சியை பயன்படுத்தி எப்படி பாஸ்தா செய்யறோன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: பாஸ்தா, எண்ணெய், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சீஸ், உப்பு, எலும்பில்லாத கோழி இறைச்சி, தக்காளி பழம், கொத்தமல்லி இலை, வெங்காயம், மிளகாய், வெள்ளைப்பூடு, இஞ்சி. முதல்ல நாங்கள் இந்த பாஸ்தாவை அவிய வச்சு கொள்ளுவோம். தண்ணியை கொதிக்க வச்சு நாங்கள் அவிய வச்சு கொள்ளுவோம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு சட்டியில் நாங்கள் தண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை நாங்கள் நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ எங்களுக்கு தண்ணி கொதிக்கட்டும். அதோட நான் வந்து கொஞ்சமா உப்பு போட்டுக்கொள்றோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும். உப்பையும் போட்டு இப்போ நல்லா எங்களுக்கு தண்ணி கொதிக்கட்டும். இப்போ தண்ணி கொதிக்க வச்சுட்டு நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப பாருங்க, உங்களுக்கு சுடு தண்ணி வந்து பாருங்க நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. கொண்டுமே போடையில தண்ணி தான் கொதிக்குது. பாருங்க, உப்பு போட்டபடியா அப்படியே நிற மாதிரி வருது. இப்ப பாத்தீங்கன்னா இதுக்குள்ள ஒன்றும் இல்லை, வெறும் பச்சை தண்ணி தான். இதுக்குள்ள இப்ப நான் வந்து பாஸ்தாவை போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, போட்டு நல்லா கிளறி விட்டு அவிய விட்டு கொள்ளுவோம். எங்களுக்கு இப்ப இது வந்து நல்லா அவியணும். உங்களுக்கு கொஞ்சம் திறந்து விடுவோம். இதால ஆவி போறது உங்களுக்கு காணாது. ஆனபடியா ஆவி போக வேண்டாம், எல்லாம் பொங்கி அடுப்புக்கு ஊற்றி கொள்ளும். ஆனபடியா கொஞ்சம் திறந்து இப்படி விட்டு கொள்ளுவோம். ரெண்டு மூணு தண்ணியில நல்லா அலசி கழுவி எடுத்து கொள்ளுவோம். இப்போ கழுவி எடுத்த வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி பழம், மிளகாயை சின்னனா நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுத்துக்கொள்றேன்னு. மிளகாயையும் தக்காளி பழத்தையும் நாங்கள் பேஸ்டா அடிச்சு எடுத்துக்கொள்ள போறோம். ஆனபடியா நாங்கள் சின்னனா வெட்டிட்டு அடிச்சமா இருந்தா இலகுவா செய்து கொள்ளக்கூடியதா இருக்கும். ஆனபடியா நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இறைச்சியை வந்து நாங்கள் ஓரளவான துண்டுகளா வெட்டி எடுத்துக்கொள்ளணும். ஆக சின்னனா வெட்டினாலும் எங்களுக்கு அவிஞ்சு சின்னனா போயிடும். பாஸ்தாவோட சேர்த்து சாப்பிட்றபடியா கொஞ்சம் பெருசா வெட்டி கொள்ளணும். இப்ப நாங்கள் வெட்டி வச்சிருந்த மிளகாயையும் தக்காளி பழத்தையும் அடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு பாஸ்தா வந்து நல்லா அவிஞ்சிட்டுது. உங்களுக்கு அமர்த்தி பார்க்கவே தெரியும் அது அவிஞ்சிருக்கு. இப்படி அவிஞ்சு வரையக்குள்ள நாங்கள் தண்ணி வடிச்சு எடுத்துக்கொள்ளணும். உங்களுக்கு பாருங்க நான் காட்டுறேன்னு எப்படி அவிஞ்சிருக்கேன்னு.
இப்படி ஒரு டிஷ்ஷில் போட்டு நாங்கள் கரண்டியால் இப்படி அமர்த்தி நம்மண்டா அப்படியே துண்டு துண்டா எங்களுக்கு விட்டுப்படணும். அப்போ நல்லா அவிஞ்சிட்டண்ட அர்த்தம். இப்போ நாங்கள் இதை வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். தண்ணியை வடிய வச்சு நாங்கள் ஆற விட்டு கொள்ளணும் நல்லா, இல்லை ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொள்ளும். நாங்கள் இதை ஒரு பிளேட்ல போட்டு ஆற வச்சு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இஞ்சியையும் வெள்ளைப்பூடையும் இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் நல்லா இடிச்சு எடுத்துக்கொள்ளணும். எங்களுக்கு இடிபட்டுட்டு பாருங்க, இப்படி இருந்தால் எங்களுக்கு காணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி நாங்கள் எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். அடுப்பில் சட்டியை ஹீட் பண்ண வச்சிருக்கிறோம். சட்டி வந்து எங்களுக்கு நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி ஹீட் ஆகிட்டு நான் எண்ணெய் விட்டு கொள்ள போகிறேன். எண்ணெய் வந்து நாங்கள் ஒரு 3 மேசக்கரண்டி அளவு விட்டால் காணும். இப்போ எங்களுக்கு எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிட்டது. நான் வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை இந்த எண்ணெயில கலந்து கொள்கிறேன். வெங்காயம் வந்து எங்களுக்கு நல்லா இந்த எண்ணெயில வதங்கணும். ஆனபடியா வதங்க விட்டு கொள்ளுவேன். நல்லா இடைக்கிட கிளறி விட்டு நாங்கள் வதங்க விட்டுக்கொள்வோம். இப்போ நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். உப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கொள்வோம். அப்போ டப்பன்னு எங்களுக்கு வதங்கிடும்.
பாருங்க, எங்களுக்கு வந்து வெங்காயம் அரைவாசி பதத்துக்கிட்ட வதங்கி வந்துட்டது. இப்படி வதங்கி வரைக்க நாங்கள் இடிச்சு வச்சிருந்த வெள்ளைப்பூடும் இஞ்சியையும் சேர்த்துக் கொள்ளுவோம். இது நல்லா கிளறி விட்டுக் கொள்வோம். எங்களுக்கு இந்த பச்சை மணம் போகும். வெள்ளைப்பூடும் இஞ்சியும் ஒரு மணக்கும் ஒரு வித்தியாசமா அந்த மணம் போய் நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும். அதை மட்டும் நாங்கள் நல்லா கிளறி கொள்ளுவோம். கிளறி இந்த எண்ணெயில வதங்க விட்டுக் கொள்வோம். தனி மிளகாய்த்தூள் பார்த்தீங்கன்னா பெர தட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்ள போறேன். அதே போல மஞ்சள் தூள் பார்த்தீங்கன்னா கா தேக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்றேன்.
இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா இந்த கலரே மாறிடும் உங்களுக்கு. தூளும் மஞ்சள் தூளும் இந்த எண்ணெயில பொரிஞ்சு இந்த கலர் வந்து மாறி நல்ல ஒரு வாசத்துக்கு வரும் எங்களுக்கு. பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்படி வதங்கி வரைக்கும் நாங்கள் தக்காளி பழமும் மிளகாயும் எடுக்கிற கலவை இருக்குத்தானே, இந்த கலவையை இதுக்கு விட்டுக்கொள்ளுவோம். விட்டு அடுத்து வந்து நாங்கள் நல்ல லோவில் வச்சு தான் கிளறணும். கிளறி இந்த தக்காளி பழம் சிவப்பு மிளகாய் இருக்குத்தானே, இந்த மிளகாய் மனம் எல்லாம் போக மட்டும் நல்லா நாங்கள் இதில் காய்ச்சி கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வத்தி கொண்டு வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்படி வரைக்கும் உப்பு காணுமாண்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. அப்படி உப்பு காணாட்டி உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளும். நாங்கள் பாஸ்தா எல்லாத்துக்கும் தேவைதானே, அப்படியே நாங்கள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம். அடுப்பை வந்து நாங்கள் நல்ல லோவில் வச்சுக்கொள்ளணும், இல்லைன்னா எல்லாம் எரிஞ்சு கொண்டு வந்துடும். இப்படி வரைக்குள்ள பாருங்க நல்லா உங்களுக்கு இது வந்து வதங்கி கொண்டு வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, இந்த கலர் எல்லாம் மாறிக்கொண்டு வந்துட்டுது. இப்போ எங்களுக்கு உப்பு எல்லாம் அளவாக இருக்குது. அப்படி அளவு இல்லாமல் இருந்தால் நீங்கள் திரும்ப போட்டுக்கொள்ளலாம். இப்போ நான் இதுக்குள்ள வந்து வெட்டி வச்சிருந்த கோழி இறைச்சி இருக்குதானே, இதை சேர்த்துக்கொள்ள போகிறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த தண்ணியை இதுக்கு சேர்த்து கொள்ளுவோம். அப்போ தான் எங்களுக்கு இந்த கோழி இறைச்சி வந்து அவியோணும். ஆனபடியாக நாங்கள் இதை தண்ணி சேர்த்து கிளறி விட்டுக்கொள்வோம். நாங்கள் தண்ணி சேர்க்காம விட்டோம்னா இறைச்சியும் அவியாது, எல்லாமே எரிஞ்சு கொண்டு வந்துடும். ஆனபடியாக நாங்கள் நல்லா கலந்து மூடி அவிய விட்டுக் கொள்வோம்.
இப்ப நாங்கள் திறந்து பார்த்தோம்னா பாருங்க, எங்களுக்கு நல்லா எல்லாம் வத்தி இறைச்சி எல்லாம் அவிஞ்சிட்டுது. நாங்கள் இப்படியே கரண்டியால வெட்டி பார்த்தோம்னா அப்படியே வெட்டுப்படும். உங்களுக்கு பார்க்கவே தெரியும். நாங்கள் இன்னொரு கொஞ்ச நேரம் அவிய விட்டு கொள்வோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டது. பாருங்க, இப்ப நல்லா வத்தி கொண்டும் வந்துட்டது. பாத்தீங்கன்னா இறைச்சி நல்லா அவிஞ்சிட்டது. நாங்கள் கரண்டியால் அப்படி வெட்டி பார்க்கவே வெட்டுப்படுது. ஆனபடியா எங்களுக்கு நல்லா இறைச்சி அவிஞ்சிட்டு மூடி இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் பத்த விட்டு கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா வத்தி பிரட்டலா வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்படி விரைக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த பாஸ்டா இருக்கு தானே, இந்த பாஸ்டாவை இதுக்கு போட்டுக்கொள்வோம். இதை வந்து நாங்கள் உடனே வடிச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கொள்ளணும். இல்லையென்றா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கொள்ளும். ஆனபடியா நாங்கள் ஆற வச்சு வச்சுக்கொள்ளணும். இதுக்கு கலந்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் நல்லா கலந்து விட்டோம். கலந்து விட்டுட்டு நாங்கள் எடுத்து வச்சிருந்த சீஸ் இருக்குதானே, இந்த சீஸை இதுக்கு போட்டுக்கொள்ளுவோம் நாங்கள். கலந்து விட்டு இதுக்குள்ள ஒரு கொஞ்சம் போல நாங்கள் கொத்தமல்லி இலையும் சேர்த்துக் கொள்ளுவோம். கணக்கில் கொஞ்சம் முழங்காலம் எங்களுக்கு சேர்த்து கலந்து விட்டுக் கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சீஸ் எல்லாமே நல்லா இலகிட்டது. இனி நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணி வேற பாத்திரத்துக்கு
நாங்கள் செய்தெடுத்த பாஸ்டா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பழம், மிளகாய், சீஸ், கோழி இறைச்சி எல்லாம் சேர்ந்து நல்ல ஆரோக்கியமான நார்ச்சத்து, புரதச்சத்து, கால்சியம் எல்லாம் இருக்குது. இதை வந்து நாங்கள் ஒரு இரவு சாப்பாடாக செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.